குடியால் பிரச்சனையா அல்லது பிரச்சனையால் குடிக்கிறார்களா? சர்க்கரையானது ஒரு சிலருக்கு இனிப்பாகவும் சிலருக்கு விஷமாகவும் மாறுவது போல் குடியானது ஒரு சிலருக்கு சோமபானமாகவும் சிலருக்கு ஒவ்வாமையாகவும் மாறுகிறது. இந்த ஒவ்வாமைதான் அவர்களை மீண்டும் மீண்டும் குடிக்க வைத்து போதைக்கு அடிமையாக்குகிறது. இந்த ஒவ்வாமையானது யாருக்கு வரும், எப்போது வரும், ஏன் வருகிறது, இயற்கை ஒன்றே அறிந்தது. நோய் மற்றும் போதையால் பாதிக்கப்பட்டவர்கள் முறையான சிகிச்சை எடுத்துக்கொண்டு தன் சிந்தனை வாழ்க்கை முறையை மாற்றுவதன் மூலமாக தன் ஆயுட்காலம் வரை குடியிலிருந்து தன்னை விலக்கி வைத்துக்கொண்டு தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் தான் சார்ந்த சமுதாயத்திற்கும் ஒரு இணக்கமான வாழ்க்கையை வாழ முடியும். ஆகையால் தீவிர குடிநோய்க்கு ஆளானவர்கள் கூட முறையான சிகிச்சை எடுத்துக்கொண்டு குடியிலிருந்து தன்னை விலக்கி வைத்து சாதாரண மனிதனாக மட்டுமல்லாமல் ஒரு வெற்றிகரமான மனிதனாகவும் வாழ முடியும்.